சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஆமென். இந்த நாளில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தின் நடுவில், ஜனங்கள் நடுவில் வாழ வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் கூட நமக்கு தீமை செய்கிறவர்கள், அதாவது நம்ம செய்த நன்மைக்கு பதிலாக நமக்கு தீமை செய்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளும் ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, பிறர் நமக்கு செய்த நன்மைக்கு பதிலாக நாம் தீமை செய்துவிடக்கூடாது. அதை தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட தேவன் எதிர்பார்க்கிறார். அதே நேரத்தில் நாம் நன்மை செய்து கொண்டிருக்கும் போது நமக்கு தீமை செய்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி நம்ம நன்மைக்கு தீமையை பதிலாக கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது. அப்படி செய்கிறவர்களுடைய வீட்டை விட்டு தீமை நீங்கவே நீங்காது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த வார்த்தையில வெளிப்படுத்துகிறார். இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சவுலுடைய வீட்டை எடுத்துக்கொள்ளலாம். சவுல் ஒருவர் தான் என்ன செய்தார் ஆரம்பத்தில் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சவுல் வீட்டில் வேற யாரும் தாவீதை பகைக்கல. ஆனா சவுல் ஒருவர் தான் தாவீதுக்கு விரோதமாக முதலாவதாக என்ன செய்தார்? எழும்பினார். எழும்பி தாவீதை காய்மகாரமாக பகைத்து, அதாவது காரணமே இல்லை, தாவீது யாருன்னு பார்த்தா கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜாவா இருந்தார். கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன், கர்த்தரால கனம் பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்கு விரோதமாக இந்த சவுல் வந்துட்டு தொடர்ந்து தீமையான காரியங்களை செய்து கொண்டே இருந்தார். ஆனா அந்த தாவீது பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் சவுல் வீட்டுக்கும் இஸ்ரவேல் தேசத்துக்கும் செய்தது ஃபுல்லா நன்மை. பெலிஸ்தியனாகிய அந்த கோலியாத்தை கொன்று இஸ்ரவேல் தேசத்துக்கே ஒரு நன்மையை கொண்டு வந்தது யாருன்னா இந்த தாவீது தான். அவங்களுடைய பயத்தையெல்லாம் நீக்கி என்ன செய்தார்? பெரிய நன்மையை கட்டளையிட்டார். அடுத்ததாக ஒரு பொல்லாத ஆவி வந்து சவுலை வந்து வாதிக்கும் போதெல்லாம் சுரமண்டலத்தை வாசித்து அவருக்கு அதிலிருந்து ஒரு ஆறுதலை கொடுக்கறதுக்கு தேவன் யாரை தான் பயன்படுத்தினார்னா தாவீதை தான் பயன்படுத்தினார். தாவீது பார்த்தீங்கன்னா அரண்மனையில இருந்து புத்திமானாய் நடந்து காரியங்களெல்லாம் புத்தியாய் நடப்பித்து சவுலுக்கு வந்து வெகு நன்மை செய்கிறவராக ச தாவீது வந்து காணப்பட்டார். ஆனா இந்த சவுல் அதுக்கு பதிலடி எப்படி கொடுத்தாரு தாவீதுக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தன்னுடைய ராஜ்யபாரம் இவனால தன்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி காய்மாரம் மகாரமாக பகைத்து எந்த ஒரு ரீசனுமே இல்லாம தாவீதை கொலை பண்ணுவதற்கு தேடி தேடி விரட்டி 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 அவரை சென்று அது நிமித்தம் தாவீது வந்து வெகு பாடுபட்டு போயிட்டார் இந்த சவுலின் நிமித்தமாக. இதையெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? யோசிச்சு பாருங்களேன். இதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்தார். இதுல பெரிய இதுன்னு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுலும் ஆண்டவரை அறிந்தவர் தான், தாவீது ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான், அவரும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இன்னொரு அபிஷேகம் பண்ணவனுக்கு விரோதமாக இப்போ எழுந்து ஒரு கர்த்தருக்கு சத்துருவை போல செயல்பட ஆரம்பித்து விட்டார். அப்படிப்பட்ட சவுலுக்கு தேவன் என்ன முடிவை கொடுத்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கடைசியில் அவருடைய முடிவு ரொம்ப பயங்கரமாக இருந்தது. நல் முடிவு அவருக்கு உண்டாகவில்லை. சரி, அதோட முடிந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்த இந்த பாவமான காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு விரோதமாகவும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமாகவும் எழுந்திருத்து எழுந்திருந்த ஆசாரியர்களை கொன்று போட்ட இந்த பாவங்கள் எல்லாம் அவருடைய வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் விரோதமாக திரும்பியது. அவர் அவருடைய குடும்பம் முழுவதும் அழிந்து போனதை நம்மளால் பார்க்க முடியும். யோனத்தான் ஒருவர் மட்டும்தான் தாவீதுக்கு நன்மை செய்தார். அவருடைய குடும்பம் மட்டும்தான் காக்கப்பட்டது, அவருடைய சந்ததி காக்கப்பட்டது. அதனால ஒரு நாளும் நம்மளுக்கு ஒருத்தர் நன்மை செய்திருக்கும் போது அவர்களுக்கு நாம் தீமை செய்து விட்டோமானால் நம்முடைய குடும்பத்தை விட்டு நம்முடைய வீட்டை விட்டு தீமை நீங்காது என்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மாத்திரம்தான் கர்த்தருக்குள்ள உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை நம்மளால் என்ன செய்ய முடியும், வாழ்ந்து ஜெயிக்க முடியும். ஆமேன். இந்த காரியம் நமக்கு தூரமாய் இருப்பதாக. ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதித்து அப்பா, எங்களுக்கு நன்மைக்கு நாங்கள் செய்கிற நன்மைக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க. அதே நேரத்தில் நாங்கள் பிறர் செய்த நன்மைக்கு தீமை செய்து விடாதபடிக்கு ஆண்டவரே, அந்த துணிகரத்துக்குள்ள நாங்கள் வந்து விடாதபடிக்கு எங்களை ஒவ்வொரு நாளும் உமக்குள்ள நீர் காத்து கொள்ளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.